மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திர்மதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலம் யசோ தைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படித்வம் ச ஹனுமத்ஸ்மரணா பவேத். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணன ஓம் நம இதி. ஜடாயு வழிகாட்டுறாரு. இந்த பஞ்சவடிங்கிற இடம் அரக்கர்கள் நடமாடக்கூடிய இடம், ஜாக்கிரதையாக இருங்க. நான் இங்கே கொஞ்சம் தள்ளி தான் நான் இருக்கேன், எந்த வயதுனாலும் என்னை கூப்பிடுங்க, நான் வந்து உதவி செய்ய தயாராக இருக்கேன்னு சொல்கிறாருங்கிறதோட போன வாரம் நிறைவு பண்ணினோம். இந்த வாரம் சூர்பனகையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ராமாயணத்தில் இரண்டாவது திருப்புமுனை சூர்பனகை. முதல்ல கூனி ஒரு திருப்புமுனை. கூனி மாத்திரம் மனசு வைக்காட்டி ராமன் அயோத்தியில் தான் இருந்திருப்பான் பட்டாபிஷேகம் ஆகி. கூனியுடைய மனசில் ஒரு எண்ணம் ஏற்பட்டதுனால கூனி சூழ்ச்சி பண்ணி கைகேயி மூலமாக ராமன் வனவாசம் வரான். அதனால் ராமாயணங்கிற தேரை இலங்கையை நோக்கி திருப்புறதுல முதல் திருப்புமுனை கூனி, அடுத்த திருப்புமுனை சூர்பனகை. இந்த சூர்பனகை இது ராமன் வந்து ராமாயணத்தில் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே ஒரு விளையாட்டாக பேசியோ அல்லது விளையாட்டுத்தனம்ங்கிறது ராமனுக்கு கிடையவே கிடையாது. கிருஷ்ணாவதாரம் முழுசும் விளையாட்டு தான். அவன் செய்த சாகசமான காரியங்கள் கூட விளையாட்டாக செஞ்சான். ஆனால் ராமாயணத்தில் ராமன் வந்து பிறந்ததுலேருந்து ஒரு குறிக்கோளோடையே இருந்தான். அதனால் அவனுக்கு விளையாட்டு கிடையாது. அவன் ரெண்டே ரெண்டு இடம் தான் விளையாடின இடம். அது கூட வால்மீகி ராமாயணத்தில் கூனி வந்து கெடுதல் பண்ணிட்டான்னு நேரடியாக சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் கம்பனுக்கு வந்து கூனி ஏன் இந்த கெடுதல் பண்ணணுங்கிறது கம்பனுக்கு ஒரு காரணம் தேவைப்பட்டது. ஏன் கூனிக்கும் ராமனுக்கும் என்ன பகை இருக்குது, அவன் ஏன் இதை கெடுக்கணுங்கிறக்கா? அதுக்காக அவன் என்ன பண்ணான்னா, கம்பன் ஒரு கதையாக சொல்கிறான். என்ன சொல்கிறான்னா, சின்ன குழந்தையில விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு மண் உருண்டையை எடுத்து கூனியுடைய முதுகில் வீசினான் ராமன். அந்த கோபத்தினால தான் கூனி வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகத்தை நிறுத்தினால்னு ஒரு ஒரு சாக்காக சொல்கிறார் கம்பன். அப்போ ராமன் விளையாடின விளையாட்டு கூனி மேலே மண் உருண்டையை விட்டு விளையாடினது தான். அது அவனுக்கு எவ்வளோ ஆபத்தாக போச்சு. அடுத்த விளையாட்டு சூர்பனகையோட உள்ள விளையாட்டு.
இந்த சூர்பனகையை பற்றி சொல்லும்போது நான் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டு சொல்கிறேன். சூர்பனகையை பற்றி ஒரு கவியரங்கம் நான், அதாவது சூர்பனகையை நேரடியாக சொல்லலை, அதாவது 6/4/1981 இந்த கவியரங்கத்தில் திரிசடைங்கிறவளை பற்றி நான் பாடுறேன். அதில் சொல்லும்போது சூர்பனகையை பற்றி சொல்கிறேன். அதனால் அந்த கவிதையை படிச்சுட்டு அப்படியே தொடர்றேன். இது என்ன ஆச்சரியம்னு கேட்டால், அந்த கவியரங்கத்தில் பல வகையான தலைப்புகள் பாருங்க. தலைவர் காவி மைந்தன், இடம் அருள்மிகு அனுமார் திருக்கோயில் பரமக்குடி, தலைப்பு திரிசடை. திரிசடை யாருன்னா விபீஷணனுடைய மகள். அவள் தான் சீதைக்கு ஆறுதலாக இருக்கா. நாள் 6/4/1981. ஒரு 5 நிமிஷம் அந்த கவிதையை படிச்சுட்டு அப்படியே தொடர்றேன். இறை வணக்கம். அஞ்சனை மைந்தன் அருள் வழங்கும் ஆலயத்தில் அவனுடைய அருளாலே ஆசையுடன் பாட வந்தேன். பூமாலைகளால் பூஜை செய்ய இயலாமல் பாமாலை கொண்டு வந்து பக்தியுடன் வணங்குகின்றேன். நான் பாமாலை கொண்டு வந்து பக்தியுடன் வணங்குகின்றேன். தலைவர் வணக்கம். நமக்கேன் வம்பு என்று நயம்பாக ஒதுங்காமல் கம்பன் பணிக்கென்று களிப்புடனே வந்தவரே, இன்பத் தமிழாலே இலக்கியத்தை ருசித்து வரும் இனிய குணமுடைய இளவரசே, இன்றுன்னை கன்னித் தமிழரசி கனிவுடனே இன்றிங்கு காவிய மைந்தனாக களத்தினிலே விட்டாளோ. ஏற்றமிகு தலைவா என்று முனை இன்பத் தமிழ் கொண்டு இன்றிங்கு வணங்குகின்றேன். அப்புறம் டாக்டர் பாண்டியன்கிறவர் சூர்பனகை பற்றி அவர் கவிதை எழுதியிருக்கார். கட்டுப்போடுதலை அவர் டாக்டர் கட்டுப்போடுதலை தொழிலாக கொண்டதனால் மூக்கறுபட்ட மூலிகையே முதலாக பாடினீரோ. பாட்டினிலோ சொல்வளம் அதன் போதை எந்த பாட்டிலும் கிடைக்காது. மருந்து வழங்கும் நீர் விருந்தும் வழங்குவீரே, கவி விருந்து படைத்தீரே, கனிவுடனே வணங்குகின்றேன். வெங்கட்ராமன் அவர் கோசலையை பற்றி பாடுறாரு. தாய் சொல் கேட்டு தண்டகாரண்யம் சென்ற ராமனை பெற்ற கோசலையை வெங்கட்ட ராமன் இங்கு பாடிடுவார். பாராட்டுக்குரிய அவர் பண்பினிலே உயர்ந்தவராம், கவி தேன் கொண்டு வந்திடுவார், களிப்புடனே கழித்திருப்போம். அடுத்தது முருகேசன். அவர் இந்திரஜித்தை பற்றி பாடுறாரு. முறுக்கிவிட்ட மீசையுடன் முகமலர்ந்து வந்திடுவார் முருகேசன் எனும் நண்பர். அவர் முத்தான தமிழாலே சத்தான கவிபாடும் சொத்தாக இங்கு வருவார். மீசை பெரிதாகி ஆசை கொண்டிங்கு இலங்கை நகர் இளவரசை இழுத்து வந்திடுவார். இன்பமுடன் அவர் கவிதை இன்று நாம் கேட்டிடுவோம். இப்போ உதிரி பூக்கள்னு பல ஒவ்வொரு பாத்திரங்களை பற்றி எழுத. இப்போ நான் திரிசடை பூவை பற்றி பேசுகிறேன். கம்பன் படைப்பு ஓர் பூந்தோட்டம். அதில் கண்ணை பறித்திடும் வண்ண பூக்களாய் கவின்மிகு பாத்திரங்கள் பல காண்போம். அன்று ஒரு நாள் அழகான மாலை பொழுது. ஆம், அது ஒரு பொன் மாலை பொழுது.
நானும் என் நண்பர்களும் பூ பறிக்க சென்றோம். அங்கு எட்டி பறித்திடவே எத்தனையோ முயற்சி செய்தோம், எட்டவில்லை ஒரு பூவும். அத்தனையும் உயரே அழகாக மின்னியது. வருத்தம் அடைந்த நாங்கள் வழி திரும்ப நினைக்கையிலே உதிரி பூக்களாய் சிதறி கிடந்தன ஒரு சில பூக்கள். அதில் திரிசடை பூவினையே திருவருளால் கொண்டு வந்தேன். அதை பறித்து வந்த பூவினை போல் பக்குவமாய் உங்கள் முன்னே கொடுத்து வந்து நிற்கின்றேன். அதனை ஏற்று என்னை வாழ்த்திடுக. என் பெயரோ திரிசடை. திரிசடை பேசுறா. என் பெயரோ திரிசடை. நான் பிறந்த நாடு இலங்கை என்னும் இனிய நகர். சான்றோனாம் என் தந்தை பெயரோ வீடணன். சோகம் அங்கில்லை, சோதனைகள் கண்டதில்லை, கவலை என்பதை கனவினிலும் கண்டதில்லை, இல்லை என்பதில்லை, இன்பத்துக்கு குறைவில்லை. வானவர் அனைவரும் நகரினை வலம் வந்து வாழ்த்துப்பாக்கள் பாடியது அந்நகரில். ஏன்னா ராவணன் வந்து எல்லாரையும் சிறப்பிடிச்சு வச்சிருக்கான். எதிர் நிற்கும் துணிவின்றி ஏவல் செய்தாரை எள்ளி நகைத்திடுவோம் எல்லோரும் என் நாட்டில். ஏன்னா தேவர்கள்லாம் வந்து வேலை செய்யறதுனால எல்லாரும் இவங்க கேலி பண்ணுவாங்களாம் அரக்கர்கள். ஒரு நாள் ஒரு புதுக்குரல், அது ஓர் அவலக்குரல், என்னாலும் கேட்டறியா அபாயக்குரல். அது நகரினை வலம் வந்து நாட்டினையே கலக்கியது. குரலை கொடுத்தவளோ சூர்பனகை என் அத்தை. அவள் தீயாய் எழுந்த ஆசையினால் ராமனையே தீண்டியதால் மூக்கு அறுபட்டு மூலியாய் வருகின்றாள். எங்கள் குலத்தை அழித்திடவே கூக்குரலால் வருகின்றாள். அத்தையை பற்றி சொல்றா இவ. அவள் யார் தெரியுமா? ஜாலங்கள் பல புரியும் ஜெகன்மோகினி. அப்போ ஜெகன்மோகினி வந்த டைம் அது. அவள் யார் தெரியுமா? ஜாலங்கள் பகல் புரியும் ஜெகன்மோகினி. அவள் கோலங்கள் மாற்றி கொடுமை பல செய்திடுவாள். அலறி துடித்தவள் அழுகுரலால் அரண்மனையில் அனைவரும் கூடி வந்து அதிசயித்து நின்றாங்க. ஏன்னா ராவணனுடைய இதை கை வைக்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் அந்த அரக்கர் குளம் பூரா வந்து நிற்குது. அதிர்ந்து பேசினான் இலங்கையின் வேந்தன். கேடு செய்தவன் யாரென கேள்வி ஒன்று அவன் கேட்டான். உனக்கு யார் இப்படி கேடு செஞ்சதுன்னு. கண்டோரை கவர்ந்திடும் சுந்தர ராம இலக்குவன் என கூறி மோகத்தில் மயங்கி நின்றாள் காமவல்லி. இப்போது ராமனை பற்றி ராமன்னு சொன்ன உடனே இவளுக்கு மோகத்தில் அப்படியே வெக்கம் வந்துருச்சான், மூக்காறு விட்டது பத்தாதுன்னு. மன்னன் சிந்தித்தான். அவன் தங்கை தன்னை நோக்கி, மானிடரா, மன்னன் என் குரல் கேட்டால் மயங்கி விழுந்து விடும் மானிடரா இன்று உனக்கு கேடு செய்ய துணிஞ்சிட்டார், காரணம் என்னவென்று கணக்காக கேட்டான். மூக்கு அறுத்துட்டு வந்திருக்கியே, மனுஷன்லாம் இப்படி செய்ய மாட்டானே, நீ மூக்கு அறுபட்டது காரணம் என்னன்னு கேட்டான். சூர்பனகை இங்கு சுதாரித்து நிற்கின்றாள். இப்போ அவள் உண்மையை சொல்லியாச்சுன்னா அவன் மேலே தப்பாயிடும். அப்போ என்ன பண்ணுறா, நடந்ததை கூறினால் நல்லதல்ல என்ற நீ நயமாக சீதையை வர்ணித்தாள். அவளுடனே சீதையை பற்றி வர்ணிச்சான். போதை தலைக்கேற நல்ல பாதை தனமறந்து மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் காண மார்த்தாம் தோட்டத்து மல்லிகையின் மனம் பார்க்க சீதையை கவர்ந்து வந்து சிறை வைக்க எண்ணி அவன் திட்டம் தீட்டுகிறான். இன்று அவன் ஆசை பட்டம் ஒன்று நூலருந்து போன வழி போனதுவே. இந்த வார்த்தை நல்லா கேட்டுங்க. 10 தலை கொண்ட ராவணனாம் என்ன அண்ணன், இந்த பாட்டு இந்த வரி தான் ரொம்ப ரசித்தாங்க. 10 தலை கொண்ட ராவணனாம் என் அண்ணன் சீதை மேல் பற்றுதலை வைத்ததனால் பரம்பரைக்கே அழிவு கண்டான். 10 தலை கொண்ட ராவணனாம் என் அண்ணன் சீதை மேல் பற்றுதலை வைத்ததனால் பரம்பரைக்கே அழிவு கண்டான். வஞ்சகத்தால் சீதை தன்னை கவர்ந்து வந்த மன்னன் இங்கு அசோக வனத்தினிலே சிறைப்பிடித்து வைத்தானே. ஓவியத்தில் எழுத உண்ணா காவியத்தின் நாயகியாம் சிதையுண்ட ஓவியம் போல் சிரிப்பிழுந்து சிறை இருந்தாள். ஜெகமெல்லாம் வணங்கிடும் ஜானகியை கவர்ந்திடவே எப்படித்தான் துணிந்தானோ எந்நாட்டு மன்னவனே. தந்தை வீடணனும் ஆன்றோரும் சான்றோரும் அறிவுரை கூறியும் அலட்சியத்தால் அவமதித்தான். அவன் அழிவுப்பாதுக்கு அவனே வழிவகைத்தான். சீதை இங்கு கதறுகின்றாள். ராமனது நினைவாலே ராப்பகலாய் புலம்புகின்றாள். உலகை காத்திடும் அன்னையே ஆயினும் துன்பம் ஒன்று வந்தால் பிரிவு துன்பம் ஒன்று வந்தால் துயர் பொறுக்க முடியாதே. அன்னைக்கு ஆறுதலை கூடுதிருவே அன்று முதல் அவள் அருகில் இருந்தே நான் அரிய பணி செய்து வந்தேன். கிடைத்தற்கு அரிய பணி செய்து வந்தேன். மன்னவனும் ராவணனை வென்ற பின் ராமபிரான் அன்னை ஜானகியை அழைத்தபடி அயோத்தி சென்று அரியணையில் அமர்ந்தான். அனைவருக்கும் வாழ்வு தந்து. அந்த தலைப்புக்கு வரேன். கம்பன் கொடுத்தான் ஒரு பூமாலை, அது கவியால் அமைந்த ஒரு பாமாலை. அதில் நித்தம் நினைவிருக்கும் பூக்கள் பல உண்டு. உதிரி பூக்களாய் உறவு கொண்டு நாங்களுமே உயர்வு பெறுகின்றோம் உத்தமனின் கருணையினால். இன்று உயர்வு பெறுகின்றோம் உத்தமனின் கருணையினால். இது அந்த கவியரங்கத்தில் திரிசடையை பற்றி நான் பாடி அதோடு சேர்ந்து சூர்பனகையை பற்றி பாடிய கவிதைங்கிறத சொல்லி இந்த வாரம் சூர்பனகை எழுதியிருக்கோம். பஞ்சவடினா என்ன அர்த்தம்னா 5 ஆலமரங்கள் இருக்கக்கூடிய இடம் பஞ்சவடி. அதனால தான் பஞ்சனா 5ன்னு அர்த்தம். 5 பெரிய ஆலமரங்கள் இருக்கக்கூடிய இடம். இப்போ நல்லா கேட்டுங்க, ராவணனுடைய வனவாசம் 13 வருடம் 2 நாட்கள் முடிஞ்சிருச்சு, 2 மாதங்கள் முடிஞ்சிருச்சு. இன்னும் 10 மாதம் தான் பாக்கி. அதனால தான் எல்லாரும் தாய்க்கு கர்ப்பவாசம் 10 மாதம்னா சீதையும் சிறை இருந்தது 10 மாதம். அப்போ 13 வருடங்கள் கழிஞ்சிது. இங்கே எல்லா இதையும் இந்த 13 வருடங்கள் குகனை பார்த்தாச்சு, ரிஷிகளை பார்த்தாச்சு. இனிமே தான் ராமனுக்கு துயரம் ஆரம்பம். சொல்லப்போனால் 7.5 நாட்டு சனிங்கிறோமா இல்லையா, அது மாதிரி ராமனை துக்கம் ஆரம்பிக்கிறது இனிமே தான். இது வரைக்கும் அவன் வந்து எந்த வகையான கஷ்டமும் படலை. ஏன்னா லக்ஷ்மணன் பாதுகாக்கிறான், எல்லா உணவு கிழங்குகள்லாம் ரிஷிகள் கொடுக்குறாங்க, குகன் கொடுத்தான், எல்லா வகையான இதுவும். இனிமேல் தான் ராமனுடைய அவதார நோக்கம் நிறைவேறக்கூடிய நேரம். இப்போ பஞ்சவடியில் ஆசிரமம் அமைத்தாச்சு. எல்லாம் கொஞ்ச நாட்கள் இருக்கிறார்கள். 13 வருடம் 2 மாதங்கள் கிட்டத்தட்ட முடிஞ்சு விட்டது. ஒரு நாள் சூர்பனகை அங்கே வரா. எப்படி வரான்னு கேட்டால், நீல மாமணி நிர்நகர் வேந்தனை மூலம் நாசம் பெற முடிக்கும் மொயம்பினால் மேலை நாளை உயிரிடம் பிறந்ததான் காலமோர்த்து உழைக்கூடிய வேகினாள் செம்பர ராகம் செறிந்த கூந்தலால். எப்படின்னா அவளுக்கு எப்படின்னா கூந்தலை சூர்பனகைங்கிறதுக்கு என்ன பேருனா, சூர்பம்னா முரம்னு அர்த்தம். நம்ம புடைக்கிறோம்ல சொலகு, தமிழில் சொல்லும்போது சொலகும்போம். அந்த முரம் அவளுடைய நகங்கள் எப்படி இருக்கும்னா சூர்பனகை முரம் மாதிரி இருக்குமா, நீளமாக முரம் மாதிரி நீளமாக அகலமாக இருக்குமா. அவளுடைய நகங்கள் பூரா சூர்பனகைன்னு அதனால தான் பேர். அவளுடைய நகங்கள் 10 நகங்களும் முரம் மாதிரி விரிஞ்சு இருக்குமா. நகம் கூர்மையாக இருந்தால் என்ன அர்த்தம்னா அடுத்தவரை தாக்குறோன்னு அர்த்தம் இல்லையா? அதனால தான் கொடிய மிருகங்களுக்கு நகம் கூட இருக்கும். நாய், பூனை, புலி, சிங்கம் இதுகளுக்கு நகம் கூர்மையாக இருக்கும். ஏன்னா அது வேட்டையாடக்கூடிய மிருகங்களை அந்த நகத்தினால கிழிச்சிட்டு உணவாக சாப்பிடும். அதனால தான் நம்ம வந்து சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம நகம் வளர்க்கக்கூடாதும்பாங்க. நகம் வளர்த்தா திருத்துறோம், அழிவுக்கு அறிகுறி அப்படிம்பாங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா நகத்தையே வளர்த்து அதில் பாலிஷ் வேற போட்டுக்கிறோம், நெயில் பாலிஷ்னு. அப்போ சூர்ப நகைனா என்ன அர்த்தம்னா அவளுடைய நகங்கள் கூர்மையாக இருக்கும். அது எதுக்குன்னா அவர் ராட்சசி, அதனால் வேட்டையாடி சாப்பிட்றதுக்காக அவளுடைய நகம் கூர்மையாக இருக்கும். செம்பர ராகம் பழம் செறிந்த கூந்தலால். கூந்தல் எப்படி இருக்கும்னா அவள் எப்படி கேட்டானா எது எப்படி இருக்கணும், கூந்தல்ங்கிறது கருப்பு தான் அழகு. அவன் செந்நிற கூந்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சிவப்பு டை அடிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் நவீன மாடர்ன் சூர்பனகை. செறிந்த கூந்தலால் செம்பர ராகம் தனி விளைந்த மெய்யினால் உம்பரனானவர்க்கும் ஒன் தவர்க்கும் ஓதநீர் இம்பரமானவர்க்கும் ஓர் இறுதி காட்டுவாள். எப்படிப்பட்ட ராட்சஸ், எப்படிப்பட்ட தபஸ் பண்ணவங்களுக்காக கூட அவ அழிச்சு சாப்பிட்டுடுவாள். அவ எப்படி வரானா, இப்போ அந்த காட்டுக்குள்ளே வரா பஞ்சவடியில் ராமனை பார்க்குறா. ராமனை பார்த்த உடனே அழகாக இருக்கா. அவளுக்கு பேர் காமவல்லின்னு பேர். சூர்பனகைன்னு காரண பெயர் சூர்பனகைங்கிற அவ நகை அப்படி இருந்தனால சூர்பனகைன்னு வச்சாங்க. உண்மையான பேர் அவ பேர் காமவல்லி. இன்னொரு கதை, ஆச்சரியமான கதை என்னன்னா, அவளுடைய கணவனை ராவணன் தான் கொன்னுட்டான். அப்போ விதவையா இருக்கா. விதவைங்கிறது ராட்சசிகள் கிடையாது. கணவனை இழந்துட்டு காமத்தீயில இருக்கா அவ.
வந்து பார்க்கும்போது வரக்கூடிய மனிதர்கள் ரிஷிகள் எல்லாரும் அடித்து சாப்பிட்டுடுவா. ராமனை தூரத்துலேருந்து பார்க்குறான். ராமனுடைய வடிவழகை பார்த்த உடனே, அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தோள் கண்டார் தோளே கண்டார்னு நம்ம அப்போ பார்த்தோம். ராமனுடைய அழகை பார்த்த உடனே அவனுடைய அழகுல மயங்கிட்டு இவனை நாம் அடையணும்னு ஆசைப்படுறான். ஆசைப்பட்ட உடனே உடனே நினச்சி பார்க்குறா, ஆஹா நாம் இப்போ இந்த உருவத்தோட ராமன்கிட்ட போனால் அவன் நம்மளை பார்த்து பயந்துடுவான். ஏன்னா மனுஷன் தானே, பார்த்து பயந்துடுவான், இன்னும் சொல்லவா வெறுப்பான். அதனால் உருவத்தை மாற்றினானான். எப்படி மாற்றினாங்கிறது கம்பன் அழகாக சொல்கிறான். பஞ்சி ஒளிர் விஞ்சி குளிர் பல்லவம் அணுங்க செஞ்சவிய நஞ்சம் நிகர் சீரடியலாகி அஞ்சல் இள மஞ்சமென அன்னமன மின்னும் வஞ்சி என நஞ்சமென மஞ்சனாகி வந்தாள். இதை சொல்லும் போதே பாருங்க, அதிலே ஒரு நாடகம் மாதிரி சொல்லுவான். பஞ்சி ஒளிர் விஞ்சி குளிர் பல்லவம் அணுங்க செஞ்செவிய கஞ்சம் நிகர் சீரடியலாகி அஞ்சமென மஞ்சமென அன்னமென மின்னும் வஞ்சி என நஞ்சமென மஞ்சமகள் வந்தாள். அப்படி அவன் நடந்துட்டு வர்றதே ஒரு பாட்டு டான்ஸ் மாதிரி சொல்கிறான் கம்பன். அப்படி அழகாக தன்னுடைய உருவமெல்லாம் மாற்றி அன்னடையாக மாற்றிட்டு அழகாக வர ராமன்கிட்ட கிட்டக்க வந்த உடனே ராமன் கேட்குறான். அவன் ராமனுக்கு ரொம்ப ஆச்சரியம். இது பஞ்சவடிங்கிறது காடு, இப்போ இருக்கிறதுக்கு பேர் நாசிக்குன்னு பேர் அந்த இடம் மகாராஷ்டிராவில் இருக்குது. இவ்வளோ அடர்ந்த காட்டில் மனித சஞ்சாரமே இல்லாத இடத்துல, அதுவும் குறிப்பாக இங்கே யார் இருக்காங்கன்னா பெரும்பாலும் ரிஷிகள் இருக்காங்க, மிருகங்கள் இருக்குது, ராட்சசர்கள் நடமாட்டம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கார். இந்த இடத்துல இவ்வளோ அழகான ஒரு பொண்ணு வரானா ஏதோ ஆபத்து. அதனால் அவன் என்ன சொல்கிறான், தீதில் வரவாக நின் வரவு சேயோய் போதமுள செம்முளையான் புண்ணியமதன்றோ ஏது பதி ஏது பெயர் யாவரே வென்றான் வேத முதல் பேத ஏவல் தன் விலை விழிப்பாள். இப்போ கேட்குறான், என்னம்மா நீ வர்றதை பார்த்தா நல்லதா தெரியலையே, தீதில் வரவாக நின் வரவு, நான் உன் வரவு நான் கெட்டாகாமல் இருக்கட்டும். ஏன்னா இவனுக்கு சந்தேகம், அந்த காட்டில் அழகான பொண்ணு தனியாக வராளேன்னு சொன்ன உடனே உடனே சூர்பனக சொல்கிறான், பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி முப்புறங்கள் செற்ற சேவலோன் துணைவனான செங்கையோன் தங்கை திக்கின் மாவளம் தொலைத்து வெள்ளிமலை எடுத்து மூன்றும் காவலோன் பின்னை காமவல்லியான் கண்ணி என்றாள். நான் யார் தெரியுமா? ராவணனுக்கு பிரம்மாவுடைய பிள்ளை புலஸ்தியர்னு ஒரு மகரிஷி, புலஸ்தியர். அந்த புலஸ்தியர் என்ன பண்ணுறாருன்னா, கேகசின்னு ஒரு ராட்சச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். இந்த காலத்தில் பாருங்கள், ரிஷிகளால் கூட காமத்தை கட்டுப்படுத்த முடியல. கசியவரோட இதனால தான் சூரபத்மன் வருவான்.